Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து என்னோட நைட் ரொட்டீன் vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். நைட்டு வந்து சமைச்செல்லாம் முடிச்சுட்டு நான் எப்படி கிச்சனை க்ளீன் பண்ணுவேன் அப்படின்றத உங்க கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். நைட்டு பார்த்தீங்கன்னா மணி 9 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பசங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் க்ளீன் பண்ற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். என்னோட கடிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஃபாஸ்ட்டாக வச்சிருக்கேன். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி. 9 மணிக்கு இல்லைன்னா 8:45க்கு இந்த மாதிரி வந்து நான் கிச்சனுக்கு போயிட்டு க்ளீன் பண்ண சமையல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மதியானம் செஞ்ச வெஜிடபிள் சாதம் இருக்கு. அது வந்து பசங்க சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவங்களுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் வந்து ஆம்லேட் போட்டு கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எப்பவுமே வந்து நம்ம மதியம் செஞ்ச சாப்பாட்டு அந்த பாத்திரம்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து ஏற கட்டி சிங்க்ல போட்டுட்டு கழுவுறதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம சமையல் வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு நம்மளுக்கு பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அதோட சேர்ந்து கழுவுனா நம்மளுக்கு வந்து ஒரு வேலை வந்து டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும். இப்பயும் போயிட்டு ஜாமான் கழுவிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வாட்டி கழுவுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நம்ம கவுண்டர் டாப் மேல இருக்கிற ஜாமான்லாம் எடுத்து சிங்க்ல போட்டுட்டு அழுக்கான ஜாமானை சொல்றேன், அதுக்கப்புறம் நம்ம கிளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு வந்து காலையில செஞ்ச வெஜிடபிள் சாதம் இருக்கு. அதனால வந்து வேலை கொஞ்சம் அதிகம் இல்லை. அவருக்கு மட்டும் தோசை ஊத்தி தரணும். நான் வேணா ஒரு தோசை ஊத்தி சாப்பிடுவேன். மற்றபடி வேலை கொஞ்சம் அதிகமா இல்லைன்றதால மதியம் கழுவி வச்ச ஜாமானை வந்து பாத்தீங்கன்னா நைட்டே இந்த மாதிரி ஃப்ரீ டைம்ல வந்து நான் எடுத்து வச்சிருவேன். அதை கொஞ்சம் எடுத்து வச்சாதான் நம்மளுக்கே வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஜாமான் கழுவி வைக்கிற ஜாமான் ஒரு பக்கம் இருக்கும், எடுத்து வைக்கிற ஜாமான் ஒரு பக்கம் இருக்கும். அதனால வந்து கழுவி வச்ச மதியானம் கழுவி வச்ச ஜாமானை உடனே வந்து நான் எடுத்து வச்சிருவேன். ஜாமான் கழுவுறது தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு பார்த்தா அதை விட என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாமானை கழுவி வச்ச ஜாமானை அங்கங்க எடுத்து வைக்கிறது பாத்தீங்கன்னா பெரிய வேலையா இருக்கும். அதுக்கப்புறம் அந்தந்த இடத்துல அந்தந்த ஜாமான் வச்சா பிறகுதான் அப்பாடா ஜாமான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதியா கிடைக்கும். இந்த சட்டி வந்து பாத்தீங்கன்னா எங்க ஓரத்தி வந்து வாங்கி கொடுத்தாங்க 50 ரூபான்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கு. சரி என்ன செய்யுதுன்னு தெரியல. ஆனா சாதம் வடிக்கிற குண்டா மாதிரி இருக்கு. அது மூடியோட வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. என்ன செய்யுதுன்னு தெரியல. சரி சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புலாம் வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே வச்சிருந்தேன். சரி எடுத்து ஒரு ஓரமா வச்சிடலான்றதாக எடுத்து வச்சிருக்கேன். நல்லா இருக்கு. இது ஒரு டிஃப்ரெண்டா இருந்தது. ஒரு குண்டா மாதிரி சாதம் வடிப்போம்ல அந்த மாதிரி இருந்தது. நல்லாவே இருந்தது. எங்க வீட்டு வாண்டு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பசிக்குதுன்னா வந்து கிச்சன்ல வந்து இந்த மாதிரி வந்து மேட்ல படுத்துட்டு ரொம்ப நேரம் அவரால் நிக்க முடியாதுன்றதால வந்து வந்து இது மாதிரி மேட்ல வந்து படுத்துப்பாரு. அந்த மாதிரி இப்ப வந்து அவருக்கு வந்து பால் வந்து வேணுமா, பசி எடுத்துக்கிச்சு போல இருக்கு. அதனால வந்து கிச்சன்ல வந்து நான் எங்கன்னா இப்படி போன உடனே அவர் வந்து மேட்ல வந்து படுத்துப்பாரு. இப்ப பால் ஊத்தனா குடிச்சிட்டு அடுத்தது போய் வெளியில போய் படுத்துப்பாரு இவரு. உடம்புலாம் சரியாயி நல்லா சாப்பிட ஆரம்பிச்சுட்டான். ஆனா அந்த கால் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு. கால் வந்து சரியா வந்து நடக்க மாட்டான், ஒரு மாதிரி குனிஞ்ச மாதிரி நடக்கிறான். ஒரு இதே மாதிரிதான் இருப்பான் போல இருக்கு, மாறாது போல இருக்கு. சரி பசங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி வேலை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு அஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதியம் வந்து வெஜிடபிள் சாதம் செஞ்சா மதியானமும் வேணும், நைட்டு இருந்தா குடுமா நான் சாப்பிட்றேன்னு வந்து சொல்லுவான். அதே மாதிரி ஆம்லேட் போட்டு குடுமா நான் சாப்பிட்றேன்னா சாதம் இல்லைன்னா நான் சாப்பிட்றேன்னா இல்லைம்மா நானே சாப்பிட்றேம்மா வெஜிடபிள் சாதம்னா. அதனால ஆம்லேட் போட்டு போட்டு கொடுத்துட்டா அவங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருமே எனக்கு ஓகேம்மா வெஜிடபிள் சாதமும் ஆம்லேட்டும் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டேன். அசு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு முட்டை தோசைன்னு நான் நினைச்சேன். எனக்கு வெஜிடபிள் சாதம்லாம் வேணாம், ஆம்லேட் வேணா ஓகேன்னா. இல்லடா நான் சாப்பாடு இருக்கு, ரெண்டு பேரும் சாப்பிட்ருங்க, எனக்கு வந்து பசிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சாப்பிட கொடுத்துட்டேன். இப்ப அவரு ஒரு ஆளுக்கு மட்டும் கொஞ்சமா சட்னி அரைக்கணும். தூள் இருந்ததுன்னா அவர்கிட்ட தூள் வச்சு கொடுத்தா சாப்பிட்டுருவாரு. தூள் இல்லாதால வந்து அவருக்கு வந்து சட்னி, அவருக்கு மட்டும் சட்னி அரைக்கிறேன். ஆளுங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க ஓரத்துல வந்து சமைக்கிறாங்க. சரி பொட்டுக்கடலை சட்னி வேணா, கொஞ்சமா வேர்க்கடலை இருந்தது அதை போட்டு அரைச்சு கொடுத்துடலான்றாங்க. அவருக்கு கொஞ்சமா வந்து தேங்காய் போட்டு கொஞ்சமா வந்து வேர்க்கடலை, அதுக்கப்புறம் ஒரே காஞ்ச மிளகாய் போட்டு சட்னி அரைச்சு கொடுத்துருந்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு தோசை தான் சாப்பிடுவாரு. இருந்தாலும் சட்னி கொடுத்தா ஃபுல்லா வந்து சாப்பிடுவாரு. இல்லைன்னா தூள்லாம் கொடுத்திருந்தா பாதி தோசை எடுத்துட்டு போய் நாய்கிட்ட போட்டுவாரு. அதனால கொஞ்சமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சட்னி அரைச்சு கொடுத்தா ஃபுல்லா வந்து சாப்பிடுவாரு. நேத்து போட்ட வீடியோல வந்து அவ்வளோ பேர் எனக்கு வந்து சப்போர்ட்டா வந்து பேசியிருந்தீங்க. இதுக்கு முன்னாடி வந்து கமெண்ட் பண்ணாதவங்க கூட கமெண்ட் பண்ணி பேசியிருந்தீங்க. நீங்க நெகட்டிவ் கமெண்ட்லாம் பத்தி ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க பாட்டுக்கு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதெல்லாம் வந்து அந்த மாதிரி கண்டுக்கவே இல்லை. இருந்தாலும் எனக்கு வந்து அவங்க சொன்னதே எனக்கு ஒரு மாதிரியா இருந்தது. அதை தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். இவ்வளோ சப்போர்ட்டா இவ்வளோ பேர் வருவீங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வீடியோ பார்ப்பாங்க ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணாதவங்க கூட அந்த வீடியோவுக்கு வந்து கமெண்ட் பண்ணி எனக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே பெரிய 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 நன்றி சொல்லிக்கிறேன். சாப்பாடுலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பால் ஊற்றி அடுப்புல வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எப்பவுமே அந்த மாதிரி தான் செய்வேன். பால் ஊற்றி பால் காயறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜாமான் இருந்தால் ஜாமானை கழுவிடுவேன். இல்லை கவுண்டர் டாப்லாம் கவுண்டர் டாப்ல வந்து கழுவி விடுவேன். ஃபர்ஸ்ட் வந்து பால் ஊற்றி அடுப்புல வச்சுட்டு ஜாமான் இருந்தது அதை கழுவிடலான்றதுக்காக கழுவுறேன். எப்பவுமே வந்து நமக்கு வந்து கிச்சனை, எனக்கு வந்து எப்பவுமே கிச்சனை வந்து நைட்ல வந்து க்ளீன் பண்ணிட்டு போய் படுத்தாதான் என்னால முடியலன்னா கூட அவர் இருந்தாலும் அவரை கொஞ்ச நேரம் கழுவ சொல்லுவேன். அவர் எப்பயாச்சும் தான், எப்பவுமே கிடையாது. என்னால தலை வலிச்சாலும் எது பண்ணாலும் கிச்சனை வந்து அந்த சிங்க்ல வந்து ஜாமான் இருக்கக்கூடாது, அப்படிதான் வந்து நான் க்ளீன் பண்ணிட்டு போய் படுப்பேன். நம்ம நைட்டே இந்த மாதிரி கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு ஜாமான்லாம் கழுவி வச்சுட்டு படுத்தாதான் காலையில நம்ம எந்திரிச்சு வரப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு எனர்ஜியா இருக்கும். எதுவுமே இல்லை. அதே ஜாமான் வந்து சிங்க்ல கிடக்கிறத பார்த்தாலே அந்த காலையிலேயே நம்மளுக்கு மைண்டே ஒரு மாதிரி ஆயிடும். எனக்கு வந்து அந்த மாதிரிதான் எப்பவுமே வந்து அந்த மாதிரி நான் வச்சுக்க மாட்டேன். நைட்டே ஃபுல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டாதான் காலையில நம்ம வரப்பே கரெக்டா டீ போடுறதுக்கு வந்து பால் எடுக்கலாம். அடுத்தது அடுத்தடுத்த வேலை என்னவோ அதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்ப வந்து நம்ம ஜாமான கழுவிட்டு அடுத்தது வந்து டீ போடலாம் ஆரம்பிச்சா டைம் வந்து எக்ஸ்ட்ரா ஆகிட்டே இருக்கும். ஜாமான்லாம் கழுவி முடிச்சுட்டு கையோட வந்து கவுண்டர் டாப்லாம் எப்பவுமே வந்து நைட்டு நான் க்ளீன் பண்ணிட்டு தான் போய் படுப்பேன். நாளைக்கு வேற வெள்ளிக்கிழமைன்றதுனால ஃபுல்லா வந்து எடுத்துட்டு கழுவ மாட்டேன். ஓரளவுக்கு சோப் போட்டு இந்த மாதிரிலாம் கழுவி விட்டுடுவேன். காலையில சமைச்சேன்னா அப்பயும் வந்து கவுண்டர் டாப்லாம் தொடச்சி விடுவேன். மதியம் அந்த மாதிரி சமைச்சேனாலும் அப்பயும் தொடச்சி விடுவேன். நைட்டு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை டைம் நம்ம தொடச்சாலும் அந்த பிசு பிசுப்பு கொஞ்சம் இருந்துட்டே தான் இருக்கும். அதனால நைட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுடுவேன். ஒரு சிலர் வந்து எப்பவுமே வந்து நைட்டு வந்து அப்படி அப்படியே போட்டுட்டு போய் படுத்துருவாங்க. காலையில வந்து அடுப்பை தொடச்சிட்டு ஜாமான்லாம் கழுவிட்டு அந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
எப்பவுமே காலையில எந்திரிச்சு வந்து அடுப்பை துடைக்கிற வேலைலாம் இருக்கவே கூடாது. அது வெள்ளிக்கிழமையா இருந்தா முக்கியமா அந்த மாதிரி செய்யவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நைட்டே செய்யறது தான் நல்லது. ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி ஊத்தி நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தண்ணி துடைக்கிறதுக்குன்னு ஒரு ப்ரஷ் ஒன்று வச்சிருக்கேன். அதை வச்சு நல்லா தொடச்சி விட்டா தண்ணியே இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சு தொடச்சா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி நம்ம கவுண்டர் டாப் துடைக்கிறப்பவே பாத்தீங்கன்னா அந்த உப்பு ஜாடி எல்லாமே பீங்கான் ஜாடிலாம் இருக்கு இல்லையா, அது மேலாம் கொஞ்சம் எதனா அழுக்கா இருந்ததுன்னா அதையுமே வந்து கையோட தொடச்சிடுவேன். இந்த மாதிரி தான் நான் தொடச்சி வச்சா எப்பவுமே பாக்குறதுக்கு நல்லா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த டவல் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ல இந்த டவல் வந்து பாத்தீங்கன்னா 40 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த அடுப்பு மேடை துடைக்கிறதுக்கு, கேஸ் மேலாம் துடைக்கிறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கு. இன்னும் ஒரு டவல் வந்து அடுத்ததா போய் வாங்கிட்டு வரலான்னு இருக்கேன். ஏன்னா நல்லா தண்ணிலாம் இழுக்குது. அந்த அடுப்பு துடைக்கிறப்ப பாத்தீங்கன்னா நல்லா தண்ணிலாம் இழுத்து நல்லா சூப்பரா இருக்கு, பளிச்சுன்னு இருக்கு, பாக்குறதுக்கு நல்லாவே இருக்கு இந்த டவல். எனக்கு வந்து எந்த வேலையா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து கிச்சனை வந்து தான் கிளீன் பண்ணிட்டு மற்ற வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ எங்கன்னா ஊருக்கு நான் போயிட்டு வரேன்னா ஃபர்ஸ்ட் வந்து கிளீன் பண்றது கிச்சனா தான் இருக்கும். அதை வந்து கிளீன் பண்ணாதான் எனக்கு வந்து பெரிய வேலையை முடிஞ்ச மாதிரி இருக்கும். கிச்சனை கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெட்ரூம் வருவேன், அதுக்கப்புறம் ஹாலு, அதுக்கப்புறம் பூஜை ரூம், இந்த மாதிரி கிளீன் பண்ணிடுவேன். எப்பவுமே வந்து எனக்கு கிச்சன் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பேன். ஒரு ஒரு நாள் நினைப்பேன், ரொம்ப முடியலையே ஜாமான் அப்படியே போட்டு போய் படுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு அப்படியே போட்டு போய் படுக்கணும், இவ்வளவு நேரம் ஆகும் அந்த ஜாமானை கழுவுறதுக்கு, ஒரு 10 நிமிஷம் ஆகுமா இல்ல ஒரு 5 நிமிஷம் ஆகுமா, கையோட கழுவி வச்சுட்டு போனா கிச்சனே நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. பூஜை ரூமுக்கு அப்புறமா ரொம்ப சுத்தமா இருக்கிற இடம்னு வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருக்கிற இடம்னா கிச்சன் தான். அடிக்கடி விளாக்ல வந்து சொல்லுவேன், எப்பவுமே கிச்சனை வந்து சுத்தமா வச்சிருங்க, அங்கதான் மகாலட்சுமி தாயார் அன்னபூர்ணி தாயாரும் இருப்பாங்க அப்படின்னு. எந்த வீட்டுல சமையலறை வந்து ரொம்ப சுத்தமா இருக்கும் அங்க வந்து அன்னக்குறைன்றதே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கிச்சனை வந்து இந்த நைட்டா இருக்கட்டும் எப்பவுமே வந்து கிச்சனை வந்து சுத்தமா வச்சிருங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமைன்றதுனால வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டே வந்து பாத்தீங்கன்னா அடுப்பு எல்லாமே வந்து அந்த மேல இருக்கிறது எல்லாமே எடுத்துட்டு நான் கிளீன் பண்ணிடுவேன். அந்த மாதிரி சோப் போட்டு மேலாம் கழுவிட்டேன். என்னோட கேஸ் அடுப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு. அதெல்லாம் ரொம்ப கழுவு வேணாம்னு சொல்லிட்டு சுமாரா வந்து மேல மட்டும் தொடச்சிட்டு அழகா வந்து தொடச்சி கழுவி விட்டுடுவேன். கடைசியா வந்து சிங்கையும் வந்து சோப் போட்டு கழுவிடுவேன். என்னோட சிங்க் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நைட்டு பகல்ல வந்து சும்மா கழுவி விடுவேன். நைட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் சோப் போட்டு நல்லா வந்து கழுவிட்டு தண்ணி இல்லாம நல்லா தொடச்சி வச்சுட்டு போய் படுப்பேன். அதனாலதான் என்னோட சிங்க் வந்து பாத்தீங்கன்னா இப்பவும் வந்து பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. நம்ம இந்த மாதிரி கழுவுனாதான் அந்த உப்பு கரை ஒரு மாதிரி படிஞ்ச மாதிரி ஒரு மாதிரி பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும் சிங்க். அந்த மாதிரி இல்லாம நம்ம மெயின்டைன் பண்றது ரொம்ப நாளைக்கு சிங்க் வந்து நம்ம பளிச்சுனே வச்சுக்கலாம். நான் வந்து ஜாமான் கழுவுறதுக்குன்னு தனியாக ஸ்கிராப்பர் வச்சிருக்கேன், சிங்க் கழுவுறதுக்குன்னு தனியா வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் நல்லா வந்து தேய்ச்சிட்டு அதுக்குன்னு தனியா ப்ரஷ்ஷும் வச்சிருக்கேன். நல்லா வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கழுவி விட்டுருவேன். கூடவா கையோட வந்து பாத்தீங்கன்னா அந்த பைப் இருக்கு இல்லையா, அந்த பைப்பை வந்து கழுவி விட்டுடுவேன். நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் செய்வேன். நைட்ல போய் இப்படிதான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். சிங்கை நல்லா கழுவிட்ட பிறகு சைட்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி அப்படியே தெரிச்ச மாதிரி இருக்கு இல்லையா, அந்த கிரைனைட்டே பாத்தீங்கன்னா உப்பு பூத்த மாதிரி ஒரு மாதிரி ஆயிடும். அதனால அந்த ப்ரஷ்ஷை வச்சு நல்லா அந்த தண்ணிலாம் நல்லா தொடச்சி விட்டுருவேன். இந்த மாதிரி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் துணியை வச்சு தொடச்சிருவேன். இந்த மாதிரி பண்ணாதான் அந்த சிங்க்குக்கு பக்கத்துல வந்து உப்பு பூத்த மாதிரி ஒரு மாதிரி கரை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாம இருக்குன்றதுனால இந்த மாதிரி தான் எப்பவுமே நைட்ல வந்து இப்படிதான் செய்வேன். பகல்லுமே அந்த மாதிரி வந்து தண்ணி சைட்ல வந்து நிக்க விட மாட்டேன். ஏன்னா அது கிரைனைட்ன்றதுனால ஒரு மாதிரி வந்து உப்பு பூத்த மாதிரி தரையை வந்து அசிங்கமா இருக்குன்றதுனால எப்பவுமே இப்படி பண்ணுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கையும் வந்து நல்லா அந்த தண்ணி இல்லாத தொடச்சி விட்டுருவேன் அந்த துணியை வச்சு. அப்பதான் அந்த புள்ளி புள்ளியா ஒரு மாதிரியா இருக்கும். சில்வர் வந்து ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, அது புள்ளி புள்ளியா ஆயிடும்ன்றதால நான் அந்த மாதிரி தொடச்சி வச்சிருவோம். இப்போ வந்து சிங்க் பாக்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வீடு கட்டுறப்ப பார்த்து பார்த்து கட்டுவோம். ஒரு ஒரு பொருளா இருக்கும், சிங்கா இருக்கட்டும் பைப்பா இருக்கட்டும், ஒண்ணு ஒண்ணு வாங்கி வாங்கி நம்ம வச்சிருப்போம் பார்த்து பார்த்து. இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாதான் அது நம்ம எப்பவுமே வந்து பளிச்சுன்னு புதுசா வந்து நம்ம வச்சிருக்கலாம். கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். சிங்கில் விழுற குப்பையெல்லாம் எடுத்து போறதுக்கு தனியா வந்து சின்னதா ஒரு டஸ்ட்பின் வச்சிருக்கேன். அதில் வந்து எடுத்து போட்டுடலாம். இந்த மாதிரி பக்கத்துலேயே வச்சுக்கிட்டாதான் நம்மளுக்கு வந்து குப்பை வந்து அதிகமா சேராது. இப்போ எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பெருக்கிட்டு எடுத்துட்டு போய் வச்சிருவேன். எப்பவுமே வந்து கிச்சன்ல வந்து நம்ம தொடப்போம் முறமா இருந்தாலும் எதுவுமே நம்ம வைக்கக்கூடாது. சாமி ரூமா இருக்கட்டும், கிச்சனு, மீதி இடத்துல ஹாலில் வைக்கலாம், மீதி எங்கெல்லாம் தொடப்போம் முறம்லாம் வைக்கலாம். கிச்சன்ல மட்டும் பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி எதுவுமே தொடப்போம் முறம் எதுவுமே வந்து கிச்சன்ல வந்து வைக்க மாட்டேன். கீழையும் பெருக்கி குப்பையை டஸ்ட்பின்ல போட்டுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கிச்சன் எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. நான் எப்பவுமே நைட்ல வந்து இதுதான் ஃபாலோ பண்ணி நான் இப்படிதான் கிச்சனை வந்து எப்பவுமே நைட்ல, இன்னைக்குன்னு இல்லை, எப்பவுமே நைட்ல வந்து கிச்சன் என்னோட கிச்சன் இப்படிதான் இருக்கும். நீங்களும் கிச்சனை முடிஞ்ச வரைக்கும் சுத்தமா வச்சிருங்க. இதோட அந்த பிளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு என்னோட சின்ன பையனுக்கு வந்து அஜிக்கு வந்து பர்த்டே, எல்லாரும் வந்து விஷ் பண்ணுங்க. இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா 11வது பர்த்டே வந்து வந்துருச்சு. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அஜி. எப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இதோட அந்த விளாக் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.